சிவங்கனிந்த சிற்றம்பலத்தருள் நடம் செய்கின்ற பெருவாழ்வே நவங்கனிந்த மேல்நிலை நடு விளங்கிய நண்பனே அடியேந்தன் தவங்கனிந்த ஓர் விண்ணப்பம் திருச்செவி தரித்தருள் புரிந்தாயே பவங்கனிந்த இவ்வடிவமே அழிவுற பதிவடிவ மாறே. விளங்குகின்ற சிற்றம்பலத்தருள் நடம் விளைகின்ற பெருவாழ்வே களங்கமில்லாதோர் உளநடு விளங்கிய கருத்தனே அடியேன் நான் விளம்பி நின்றதோர் விண்ணப்பம் திருச்செவி வியந்தருள் புரிந்தாயே உளங்கொள் இவ்வடி இம்மையே மந்திர ஒளி வடிவமாறே. விஞ்சுகின்ற சிற்றம்பலத்தருள் நடம் விளைகின்ற பெருவாழ்வே எஞ்சல் அன்ற மாமறை முடி விளங்கிய என்னுயிர் துணையே நான் அஞ்சல் இன்றியே செய்த விண்ணப்பம் ஏற்றகங்களித்து அளித்தாயே துஞ்சும் இவ்வுடல் அழிவுறாதோங்கு மெய்ச்சுக வடிவ மாறே. ஓங்குகின்ற சிற்றம்பலத்தருள் நடம் ஒளிர்கின்ற பெருவாழ்வே தேங்குலாவிய தெள்ளமுதே பெருஞ்செல்வமே சிவமே நின் பாங்கனின் மொழி விண்ணப்பம் திருச்செவி பதித்தருள் புரிந்தாயே ஈங்கு வீழுடல் என்றும் வீழா ஒளிர் இயல் வடிவ மாறே. இலங்குகின்ற சிற்றம்பலத்தருள் நடம் இடுகின்ற பெருவாழ்வே துலங்கு பேரருட்சோதியே சோதியுள் துலங்கிய பொருளே என் புலங்கொள் விண்ணப்பம் திருச்செவி கேற்றருள் புரிந்தனை இஞ்ஞான்றே அலங்கும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா அருள் வடிவ மாறே.
சிறந்த பேரொளி திருச்சிற்றம்பலத்திலே திகழ்கின்ற பெருவாழ்வே துறந்த பேருளத் அருட்பெருஞ்சோதியே சுகப்பெரு நிலையே நான் மறந்திடாது செய்விண்ணப்பம் திருச்செவி மடுத்தருள் புரிந்தாயே. பிறந்த இவ்வுடல் என்றும் இங்கு அழிவுறா பெருமை பெற்றிடுமாறே. வயங்குகின்ற சிற்றம்பலம் தன்னிலே வளர்கின்ற பெருவாழ்வே மயங்குறாத மெய் அறிவிலே விளங்கிய மாமணி விளக்கே இங்கு இயங்கு சிற்றடியேன் மொழி விண்ணப்பம் ஏற்றருள் புரிந்தாயே. தயங்கும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா தனி வடிவ மாறே. தீட்டுகின்ற சிற்றம்பலம் தன்னிலே திகழ்கின்ற பெருவாழ்வே காட்டுகின்றதோர் கதிர் நடு விளங்கிய கடவுளே அடியே நான் நீட்டி நின்றதோர் விண்ணப்பம் திருச்செவி நிறைத்தருள் புரிந்தாயே. பூட்டும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா பொன் வடிவ மாறே. தடையிலாத சிற்றம்பலம் தன்னிலே தழைக்கின்ற பெருவாழ்வே கடையிலா பெருங்கதிர் நடுவிளங்கும் ஓர் கடவுளே அடியே நான் இடைவுறாது செய்விண்ணப்பம் திருச்செவி கேற்றருள் புரிந்தாயே. புடையின் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா பொன் வடிவ மாறே. கையின் நெல்லி போல் விளங்கு சிற்றம்பலங்கலந்தருள் பெருவாழ்வே மெய்யிலே விழைந்து ஓங்கிய போகமே மெய்ப்பெரும் பொருளே நான் ஐய மற்றுரை திட்ட விண்ணப்பம் ஏற்றளித்த அனை இஞ்ஞான்றே செய்யும் இவ்வுடல் என்றும் இங்கு அழிவுறா சிவ வடிவ மாறே.